வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் என்றுடன் SVV Audios Tamil. So இன்றைக்கான வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஆம்பிளிஃபையரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த amplifier எங்கேருந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளூர்லேருந்து ஜெயராமன் அப்படிங்கிறவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆம்பிளிஃபையருக்கு ஆர்டர் கொடுத்துருக்காரு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.1 மேக்ஸிமம் கேபினட்டில் தான் நம்ம இதை ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஆம்பிளிஃபையரான டீட்டெயிலான வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃபுல்லாக நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோ ஃபுல்லாக இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Got the man with the plan right here.
Bringing swagger the man right here.
So நம்ம ஒரு ஃபுல் வீடியோ மேக் பண்ணியே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கனால வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் வீடியோ க்ரியேட் பண்ண முடியல. ஸோ இன்னைக்கான வீடியோவில் ஃபுல் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இதை ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ நம்ம வீடியோவே போடுறது இல்லையா அப்படின்னு கேட்டால் அதுதான் கிடையாது. ஸோ நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். ஸோ நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும். ஸோ புதுசாக பார்க்குற நண்பர்களுக்கு நான் சொல்கிறேன், ஓகேங்களா? நீங்கள் நம்ம சேனலில் வந்து ஃபுல் வீடியோ லேட்டாகி லேட்டாகி தான் வரும். ஸோ நான் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் நம்ம வீடியோ நம்ம சேனலில் போடுற மாதிரி நான் ரெடி பண்ணுறேன். ஆனால் ஷார்ட்ஸ் வீடியோ வந்து ரெகுலராக வரும். இன்ஸ்டா ஃபேஸ்புக்லேயே நான் அப்டேட்டில் தான் இருக்கேன். ஸோ அதுலேயும் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஷார்ட்ஸு, ஸோ கஸ்டமரோட ஃபோட்டோ எல்லாமே நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக், இன்ஸ்டா, நம்ம யூடியூப் கம்யூனிட்டி கைட்லைன்ஸில் கூட நான் போட்டு தான் இருக்கேன். ஸோ இந்த ஆம்பிளிஃபையரோட டெஸ்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்ஸ்டாகிராமில் தான் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் தான் மெயினாக போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா காப்பிரைட் இஷ்யூ இருக்கனால நம்ம வந்து யூடியூப்பில் வந்து நம்ம ஆடியோஸில் ப்ளே பண்ண மாட்டோம். ஸோ ஜஸ்ட்டு ஒரு 1 செகண்ட் 2 செகண்ட் ப்ளே பண்ணுவோம், கட் பண்ணி கட் பண்ணி. ஸோ ஒரு சாங்காக நீங்கள் கேட்டு பார்க்கணும் அப்படின்னா நம்ம இன்ஸ்டாகிராமை நீங்கள் வந்து ஒரு ஹெட்ஃபோன் போட்டு யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு ஒரு ஒரிஜினாலிட்டி குவாலிட்டி கிடைக்கும், நீங்கள் நேரில் கேட்குற மாதிரி. ஸோ இப்போ வாங்க இந்த ஆம்பிளிஃபையரோட ஃப்ரண்ட் வியூலேருந்து பார்ப்போம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இண்டிகேட் அதாவது எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. ஸோ நான் இன்னும் செட்டை ஆன் பண்ணல, ஆனால் இண்டிகேட் எரிஞ்சிட்டே இருக்குது. ஸோ இது ஏன் நம்ம இப்படி கொடுத்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம ரியரில் ஃபியூஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஃபியூஸ் லைன் தான் இந்த சுவிட்சுக்கு வருது. சப்போஸ் ஃபியூஸ் போயிடுச்சுன்னா இந்த லைட் வந்து உங்களுக்கு பிளிங்க் ஆகாது. ஸோ உங்களுக்கு வந்து amplifier ஆன் பண்ணால் தான் இந்த இடத்துல எல்இடி எரியும். ஆம்பிளிஃபையரோட பவர் சப்ளை எல்இடி இதுதான், இது எரியும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்க ஃபியூஸ் வருது அப்படிங்கிற ஃபியூஸ்லேருந்து லைன் அவுட்புட் வருது அப்படிங்கிறக்காக தான் இந்த லைனை நம்ம வந்து டைரக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் ஏசி மெயின்ஸ் கார்டு போட்டு நீங்கள் அங்கே உங்களோட ப்ளக் பக்கத்தில் இருக்க சுவிட்சு போட்டோம்னாவே இந்த லைட் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பிளிங்க் ஆகும். ஸோ இதை நம்ம வந்து ஆன் பண்ணால் தான் வந்து பார்த்திங்கன்னா amplifier ஆன் ஆகும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த லைட் வந்து இண்டிகேட் ஆகும். இந்த லைட் இண்டிகேட் ஆச்சுன்னா உங்களுக்கு amplifier ஆனில் இருக்குது அப்படிங்கிற ஒரு சோர்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இவ்வளோ கண்ட்ரோல் இருக்குது. ஸோ இதை டீட்டெயிலாக நான் இப்போ சொல்கிறேன். ஸோ நிறைய பேர் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாஸ்டர் கண்ட்ரோல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸோ மாஸ்டருக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த பேலன்ஸு, இந்த சப்பு, இந்த பேஸ் ட்ரிபிளை பற்றி பார்ப்போம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஸ்டீரியோ amplifier தான், 2.1 கிடையாது. ஸோ 4 கண்ட்ரோலும் ஃபுல்லாக நம்ம லோட் பண்ணியிருக்கனால இது 2.1 அப்படின்னு நினச்சிக்க வேணாம். இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு ஸ்டீரியோ amplifier தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பேஸு ட்ரிபிள் ஆஸ் யூஸ்வல் வந்துடும். ஸோ இந்த கண்ட்ரோல் எதுக்காக யூஸ் பண்ணிக்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த லுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்மி பண்ணியிருந்தேன். ஸோ அது பார்க்க அந்தளவுக்கு இல்லாதனால ஸோ இது வந்து நம்ம வந்து அந்த கவரை போட்டு லாக் பண்ணியாச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே டம்மி தான். ஸோ இது வந்து நம்ம அதாவது ரொட்டேட் பண்ணாலும் இதில் எந்த ரியாக்ஷனும் இருக்காது. ஸோ இது பேஸு ட்ரிபிள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேஸு ட்ரிபிள்லாம் வச்சிங்கன்னா இந்த ஷார்ப்னஸ்லாம் ட்ரிபிளில் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். பேஸு அதே மாதிரி தான் உங்களுக்கு அந்த பேஸ் வந்து உங்களுக்கு அந்த சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு அந்த வந்து டம் டம்னு ஒரு மாதிரி இதாக இருக்காமல் பேஸ் வைக்க வைக்க உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாஃப்டாக இருக்கும். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு வச்சாலும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு இரைச்சல் இருக்காது. நீங்கள் ஒரு கரெக்டான ஸ்பீக்கர் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த ஒரு உங்களுக்கு ஒரு இரைச்சல் இருக்காது. ஸோ என்ன ஸ்பீக்கர் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் இந்த ஆம்பிளிஃபையருக்கு அப்படிங்கிறத நான் வீடியோட ஃபியூச்சர் எண்டிங்கில் நான் சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆன் ஆஃப் சுவிட்சு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் உங்களுக்கு செட்டை ஆன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா USB board use பண்ணியிருக்கோம். USB board MP3 board தான், MP5 கிடையாது. ஆனால் இந்த கேபினெட்டில் வந்து பார்த்திங்கன்னா MP5 எடுக்கிறதுக்கும் தனியாக அவுட்புட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் நான் என்ன எடுத்திருக்கேங்கிறது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து ஆனால் MP3 board தான். இது தான் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுவிட்சு கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஸ்ஸிங் டைப் தான் வைப்பாங்க, அதுக்கான ஸ்பேஸ் இருக்குது. ஆனால் நான் ப்ரெஸ்ஸிங் டைப் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா இந்த சுவிட்சு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஸோ இந்த ப்ரெஸ்ஸிங் டைப் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்ப்ரிங் வந்து ஃப்ரீ ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த கரெக்டான கண்டினியூட்டி கிடைக்காது. ஸோ இப்படி நம்ம ப்ரெஸ் பண்ணிவிட்டு ரிலீஸ் பண்ணிட்டோம்னா அது கரெக்டான ஒரு இதில் போய் ஒரு ப்ரெஷரான ஒரு ஃபோர்ஸில் போய் அந்த லிங்க்கை வந்து லிங்க் பண்ணாது. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சரியான ஆடியோ குவாலிட்டி கிடைக்காது. ஸோ உங்களுக்கு ஹம்மிங் சவுண்டு மாதிரி வரலாம். ஸோ உங்களுக்கு வந்து அது ஒரு மாதிரி ப்ரெஸ் பண்ணியே பிடிச்சா தான் ஒரு சில இது பாடும். உங்களுக்கு கொஞ்ச நாள் நல்லாயிருக்கும். ஸோ ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா அதே ஒரு ப்ராப்ளமாக வந்துடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 5.1 ஆப்பாக இருந்தாலும் சரி, நம்ம ஸ்டீரியோ ஆப்பாக இருந்தாலும் சரி, இந்த சுவிட்ச் அதிகமாக எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார்டர்லாம் வருதுங்களா, இந்த மொபைல் ஸ்டார்டர் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இந்த தோட்டத்துலலாம் வச்சுருப்பாங்க போர் மோட்டருக்கு, சப் மோட்டருக்கு. ஸோ அந்த ஸ்டார்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சுவிட்ச் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல்ஸ் ஆம்பிளிஃபையர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து ஆடியோ சேஞ்ச் பண்ணும் அப்படிங்கிறக்காக அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சுவிட்ச் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்மளுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹோமுக்காகட்டும் ட்ராவல்ஸ்க்காகட்டும் நம்ம மஸ்ட்டு இந்த சுவிட்சு தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ நம்ம ப்ரெஸ்ஸிங் சுவிட்சவே வந்து பார்த்திங்கன்னா அவாய்ட் பண்ணிட்டோம். ஸோ அது நிறையா வந்து பார்த்திங்கன்னா ஸ்டக் ஆகிடுது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆடியோ குவாலிட்டி சரியான ஒரு ஆடியோ குவாலிட்டி கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இதுனா வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ நாள் யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு லைஃப் இருக்கும். நீங்கள் ட்ராவல்ஸ்லேயே அதிகமாக யூஸ் பண்ணுறாங்கன்னா ஸோ அவங்க அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா இந்த DVD use பண்ணுவாங்க. ஸோ அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா பென்ட்ரைவ் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. வீடியோ போர்டு இந்த இடத்துலேயே இன்னொரு USB board வச்சுருப்பாங்க. ஸோ அது ரெண்டையுமே லிங்க் பண்ணுறக்காக வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி அவங்க சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஸ்ஸிங் சுவிட்செல்லாம் வந்து தாங்காது.
ஸோ இது நல்லா ஹெவியாக இருக்கும். ஸோ அது அடிக்கடி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த சுவிட்ச் வைக்கலாம். ஸோ நம்ம இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி பாட்டு கேட்போம், ஒரு ரேராக தான் நம்ம டிவியில் கேட்போம். ஸோ இல்லை டிவியில் கேட்டால் அடிக்கடி ரேராக தான் ப்ளூடூத். ஏன்னா இப்போ டிவிலே வந்து பார்த்திங்கன்னா லேட்டஸ்ட் யூடியூப் எல்லாமே வந்துருச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம டிவிலே வச்சுருந்தாலும் ரேராக தான் இந்த ப்ளூடூத்து யூஎஸ்பிலாம் நம்ம கனெக்ட் பண்ணுவோம். ஸோ அதனால் வந்து லைட் யூஸ்னாலும் நம்ம இந்த சுவிட்சு தான் நம்ம கொடுத்துருவோம். ஸோ நம்மள்ட்ட பொறுத்த வரைக்கும் குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா தரமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆம்ப்ளிஃபையரோட இன்டீரியரில் என்ன யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்டீரியரில் வந்து நம்ம எதுலேருந்து ஆரம்பிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம ஃபியூஸ்லேருந்து ஆரம்பிப்போம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபியூஸ் இன்புட் கொடுத்துருக்கோம். இங்கே வந்து ஃபியூஸ் போயிடுச்சுன்னா ஃப்ரண்ட்டில் நான் சொன்ன எல்இடி வந்து உங்களுக்கு பிளிங்க் ஆகாது. ஸோ ஃபியூஸுக்கு போய் டேரெக்டாக ஃபியூஸ்லேருந்து, அதான் மெயின் லைன் வந்து டேரெக்டாக ஃபியூஸுக்கு போய் தான் அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆம்ப்ளிஃபையருக்கு வரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெவியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 24 0 24 5 ஆம்பியர். அதாவது இது கஸ்டமைடு டிரான்ஸ்ஃபார்மர் தான், ரெடிமேடு கிடையாது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 24 0 24 ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா டேப்பிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு 12 வோல்ட் வருது நமக்கு. 0 12 12 0 12 ரெண்டு டேப்பிங்குமே வருது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா 24 0 24 5 ஆம்பியர் யூஸ் பண்ணியிருக்கோம். கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா 50 வோல்ட்டு 10,000 MF use பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஆடியோ குவாலிட்டி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறக்காக நம்ம வந்து 4 ஃபீட் குமார் 4 ஃபீட் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அதிகம் நாங்கள் வந்து 12 இன்ச் தான் யூஸ் பண்ணுவோம். ரெஃப்ரேட்டுக்கே வந்து 12 இன்ச் தான் யூஸ் பண்ணுவோம். எங்கள்கிட்ட ஸ்பீக்கர் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி ஆம்ப்ளிஃபையர் பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. ஸோ இந்த amplifier லுக்கு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஜாமான் அதிகமாக இருக்க மாதிரியே தெரியாது, ஒரு பி ஆம்ப்ளிஃபையரை டிசைன் பண்ண மாதிரியே பண்ணியிருப்போம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ரெக்டிஃபைடு வந்து டயோடு, அதாவது டயோடுமே நல்லா ஹெவியாக தான் யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ இந்த டயோடெலாம் வந்து பார்த்திங்கன்னா Ahuja ஆம்பில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபில்டர் பண்ணுறதுக்காக வச்சுருப்பாங்க. ஸோ மேபி வந்து பார்த்திங்கன்னா அகலி கேம்பெல்லாம் போட்டு நம்ம ஹெவியாக பண்ணுவோம். ஸோ அதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டயோடு தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஆர்சி கனெக்டர். ஸோ இது மூணுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே லிங்க் தான். ஸோ நம்ம வந்து ஆர்சியில் அது நம்ம ரியர் ரிவ்யூவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த ஒயரிங் கிட்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ ஒயரிங்லாம் நீட்டாக தான் பண்ணியிருக்கேன். ஸோ இருந்தாலும் உங்களுக்கு இந்த ஒயரிங் பிடிச்சிருக்கா அப்படிங்கிறது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பிடி யூஸ் பண்ணியிருக்கோம், சக்தியில் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் வால்யூம் கண்ட்ரோலு ஒயரிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரான்ஸ்ஃபார்மர் ஒயரிங்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதுவுமே, அதாவது ஒரு பி ஆம்பிளிஃபயருக்குள்ளே எப்படி இருக்கும், ஸோ அந்த ஃபினிஷிங்கில் தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பக் கன்வெர்ட்டர்னே சொல்லலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா யூஎஸ்பி போர்டு, இந்த ஃப்ரண்ட்டு யூஎஸ்பி, சாரி USB board, ஃப்ரண்ட்டில் எரியிற எல்இடி, ஃபேனுக்கு, இது எல்லாத்துக்குமே இந்த போர்டு தான் வந்து கண்ட்ரோலு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து வர ஏசியை வந்து டிசியாக கன்வெர்ட் பண்ணி ஸோ இது எல்லாத்துக்குமே டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடும். ஃபேனுக்காகட்டும், யூஎஸ்பி போர்டுக்காகட்டும், அப்புறம் இந்த எல்இடிக்காகட்டும் எல்லாத்துக்குமே அதாவது மூணாக கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு தனித்தனியாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது தான் இந்த போர்டோட வேலை. ஸோ இது நம்மளே ஓனாக கஸ்டமைட் பண்ண போர்டு தான். ஸோ இதோட அப்டேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் இன்ஸ்டா ஃபேஸ்புக்கில் போட்டிருப்பேன் பாருங்கள். இப்போ ஃபேன் வச்சுருக்கோம். ஃபேன் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஏர் வந்து உள்ளே வராது, ஏர் வந்து வெளியில் போகும். ஸோ நம்ம என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஏர் உள்ளே வர மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு எல்லா டஸ்ட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே கொண்டாந்து நிறைய டஸ்ட்டு வந்து உள்ளே லாக் ஆயிரும். ஸோ அது வந்து உள்ளே சீக்கிரம் டஸ்ட் ஆயிரும் அப்படிங்கிற காரணத்தினால தான் நம்ம ஃபேன் வந்து வெளியில் ஏர் வெண்ட் ஆகிற மாதிரி நம்ம வச்சுருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான் ஆம்ப்ளிஃபையரோட இன்டீரியர். ஸோ இப்போ ஆம்ப்ளிஃபையரோட ரியர் வியூ பார்க்கலாம் வாங்க. ஆம்ப்ளிஃபையரோட ரியர் வியூ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இங்கே வீடியோ அவுட்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எஃப்எம் அவுட் எடுத்துட்டோம். எஃப்எம் ஏரியல் ஆண்டனா வந்து நம்ம அதிலேருந்து அவுட் எடுத்திருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆர்சி சிடி டிவிடின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சி டிடிஹெச் டேப்பு ஓகேங்களா. இது மூணுக்குமே வந்து ரைட் லெஃப்ட் வந்து நீங்கள் வந்து இது ஒரு சேனல், இது ஒரு சேனல், இது ஒரு சேனல், இது மூணுக்குமே வந்து பார்த்திங்கன்னா தனித்தனி சுவிட்செல்லாம் இல்லை. ஸோ நீங்கள் வந்து இப்போ யூஎஸ்பிலேருந்து நீங்கள் ஆர்சி கன்வெர்ட் பண்ணிட்டீங்கன்னா இது மூணுமே வந்து ஒர்க் ஆகும். ஸோ இது மூணும் ஒரு சேனல், இது மூணும் ஒரு சேனல், அப்படி தான் ஒர்க் ஆகும். ஸோ நிறைய நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலரை பார்த்து கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ உங்கள் டிவி பாக்ஸ்லேருந்து வர்ற செட்டா பாக்ஸ்லேருந்து வர கனெக்டப் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் வரும். அதாவது ரெட்டும் எல்லோ சாரி ரெட்டும் ஒயிட்டும் தான் வரும். ஸோ இந்த ஒயிட்டு வந்து ரைட்டு லெஃப்ட்டு இந்த மாதிரி சேனலில் தான் வரும். ஸோ அப்போ வந்து நீங்கள் வந்து இந்த கேபிள் வந்து இப்படியே கனெக்ட் பண்ணால் உங்களுக்கு ஒரு மோனோ அவுட்டு தான் போகும் செட்டுக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து தவறாக புரிஞ்சுக்க வேணாம். அதாவது என்னென்னா இது ஒரு சேனல், இது ஒரு சேனல். ஸோ இந்த ரெண்டு கலரே கூட நீங்கள் பார்த்துட்டு இதிலேயே நீங்கள் கொடுக்கக்கூடாது. இது ஒரு சேனல், இது ஒரு சேனல், கலர் நம்ம எப்படி வேணாலும் மாறி மாறி கொடுத்துக்கலாம். ஸோ இங்கே போட்டிருக்கு பார்த்தீங்கன்னா ரைட்டு லெஃப்ட்டுன்னு போட்டிருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் கொடுக்கணும். ஸோ இந்த கலர் கோடை வச்சு பார்த்தோம்னா இது ரைட்டு இது லெஃப்ட்டு அந்த மாதிரி தான் வரும். ஸோ ஆனால் இப்படி கொடுக்கக்கூடாது. நம்ம வந்து இந்த ஒயிட்டில் ரெண்டில் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா ரெட்டில் ரெண்டு யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா எல்லோவில் ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். ஸோ அது அப்படி தான் யூஸ் பண்ணணும். அப்படின்னா தான் உங்களுக்கு ஸ்டீரியோ அவுட் வந்து உங்களுக்கு ஆம்ப்ளிஃபையருக்கு போகும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீக்கர் சாக்கெட். ஸோ கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள்ட்ட நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவங்க வந்து ரெண்டு 12 இன்ச் வச்சுருக்காங்க, 75 வாட்ஸ் ஓல்டு மாடல் வச்சுருக்காங்களாமா. ஸோ அதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி தான் நம்மள்ட்ட வேணும் அப்படின்னு கேட்ட மாதிரி தான் நம்ம இந்த மாதிரி டிசைன் பண்ணோம். ஸோ இதில் வந்து நான் உங்களுக்கு எவ்வளோ ஸ்பீக்கர் யூஸ் பண்ணும் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 இன்ச்சு ஒரு ஐவா இல்லைன்னா ஒரு ஒய்பி ஃப்ளிப்ஸு அந்த மாதிரி ஸ்பீக்கர்லாம் யூஸ் பண்ணலாம். 12 இன்ச்சு கஸ்டமர் யூஸ் பண்ணுறாங்க, தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் 12 இன்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ரைட்டுக்கு ஒரு 12 லெஃப்ட்டுக்கு ஒரு 12 யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் சூப்பராக இருக்கும்.
நெக்ஸ்ட் டியூட்டர்லாம் வந்து எது யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ஜிப்பு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர்லேயே வந்து 150 வாட்ஸ் இருக்கும், அது யூஸ் பண்ணலாம். ஸோ ஆனால் அதுக்கான கெப்பாசிட்டர் அதெல்லாம் கரெக்டாக போட்டு இது பண்ணிங்கன்னா தான் அந்த ஆடியோ குவாலிட்டி கரெக்டாக மேட்ச் ஆகும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த டியூட்டரை பற்றி ஒரு வீடியோ வேணால் கேளுங்க, நம்ம அதை நம்ம டியூட்டர் வீடியோவில் வேணால் தனியாக நம்ம போடுவோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது கூலிங் ஃபேனுக்கு வந்து கிரில் வந்து கேபினெட்லேயே வந்துடும் உங்களுக்கு. அதனால் நம்ம வந்து இதுக்கு கிரில் யூஸ் பண்ணல. இதுக்கு தனியாக கிரில் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ஸோ இந்த கிரில்லு நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி கேபினெட்லேயே வந்ததுனால இது வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே பார்க்க லுக்கும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபியூஸ் கொடுத்துருக்கோம், மெயின்ஸ் கார்டு கொடுத்துருக்கோம். மெயின்ஸ் கார்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஸோ 3 ஏடு கோபிள்பாங்க. ஸோ நல்லாயிருக்கும், லென்த்துமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு இது நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஸோ அதுதான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஒரே குவாலிட்டி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் வந்து நிறைய நம்பர் நினைப்பீங்க, ஸோ 2.1 ஆம்ப் ஒரு மாதிரி இருக்கும், 5.1 ஆம்ப் ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்லாம் நினைப்பீங்க. ஸோ நம்ம 5.1 யூஸ் பண்ணாலும் இதே மெயின்ஸ் கார்டு தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ காயில்லாம் வந்து பார்த்திங்கன்னா டேப்பிங்லாம் ஒன்று தான், ஆனால் வோல்டேஜ் ஆம்பியர் மட்டும் மாறும். அதாவது amplifier போர்டுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி தான் நம்ம டிரான்ஸ்ஃபார்மர் போடுவோம். ஸோ ரெடிமேடாக நம்ம ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணி அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டோம். ஸோ டிரான்ஸ்ஃபார்மர் கொண்டு பார்த்திங்கன்னா நம்ம கஸ்டமைஸ் பண்ண டிரான்ஸ்ஃபார்மர் தான். உங்களுக்கு டேப்பிங் கொண்டு நம்ம தனித்தனியாக நம்ம எடுத்து யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஆம்பிளிஃபையரோட வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு டீட்டெயிலாக புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு ஆம்பிளிஃபையர்ஸ்லாம் வேணும்னா ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா, ஸோ கால் ஆர் வாட்ஸ்அப் கால் பண்ணி உங்களுக்கு ரீச் ஆகலைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ வித்தன் அந்த நைட்குள்ளே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரிப்ளை பண்ணிடுவோம். ஃபோன் பண்ணி எடுத்துட்டோன்னா ஓகே, அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மெசேஜ், இது வாட்ஸ்அப் நம்பர், ஜிபே நம்பர் எல்லாமே இதே நம்பர் தான். ஸோ இதுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆம்பிளிஃபயர்ஸு என்ன மாதிரி வேணும், அதாவது ட்ராவல்ஸுக்கு, வீட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கஸ்டமைஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நிறைய நம்பர் பார்த்திங்கன்னா யூடியூப்பு, ஃபேஸ்புக், இன்ஸ்டா பார்த்துட்டு நிறைய நம்பர்கள் கேட்குறீங்க. ஸோ அதாவது ரொம்ப அவுட்டர்லேருந்துலாம் ஸோ என் மேலே நம்பிக்கை வச்சு ரொம்ப தூரத்துலேருந்துலாம் வந்து பார்த்திங்கன்னா amplifier வாங்கிட்டு போகிறீங்க.
ஆம்பிளிஃபையரோட டெஸ்டிங் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு செட் ஆனோன்னு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி எரியுது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா amplifier ஆன் ஆயிடுச்சு அப்படிங்கிறக்கான எல்இடி. ஸோ இப்போ நான் செட் ஆன் பண்ணி ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணி தான் இருக்கேன். ஸோ உங்களுக்கு ஃபேனோட சவுண்டு தான் கேட்கும். ஸோ ஆனால் ஸ்பீக்கர் வந்து பக்கத்தில் தான் இருக்குது. ஆனால் உங்களுக்கு எந்த ஒரு அம்மிங் சவுண்டுமே இல்லை. ஸோ உங்களுக்கு கேட்குதா? ஸோ ஸ்பீக்கர்லேருந்து எந்த ஒரு அம்மிங் சவுண்டுமே இல்லை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் 6 இன்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி மேக்னெட் 8 இன்ச் மேக்னெட்டில் வர ஸ்பீக்கர் தான் போட்டிருக்கேன். ஸோ இப்போ இந்த ஆம்பிளிஃபையரோட டெஸ்டிங் நான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் காமிக்கிறேன். இதோட டெஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டாவில் நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் பார்க்கலாம். இப்போ இதோட டெஸ்டிங் பார்க்கலாம் வாங்க.
ஸோ இந்த ஆம்பிளிஃபையரோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த ஆம்பிளிஃபையரோட ரேட் இது தான். ஸோ ஒரு சின்ன அஃபோர்டபுளில் வந்து நம்ம இது பண்ணி போட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு இதே மாதிரி amplifier, ஸோ இல்லை இது 5.1 amplifier, 7.1 amplifier, so உங்களுக்கு வீட்டுக்கு வேறு ஏதாவது வண்டிகளுக்கு 12 வோல்ட்டு, ஸோ இந்த டாடா ஏசிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வியாபாரம்லாம் பண்ணுவாங்க, வெங்காயம் அந்த இதெல்லாம் சேல்ஸ் பண்ணுவாங்க இல்லைங்க, இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேல்ஸ் பண்ணுவாங்கல்ல. ஸோ அதுக்கும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணிகிட்ருக்கோம் ஆம்பிளிஃபையரு. ஸோ அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஆம்ப்ளே 2 in 1 use பண்ணிக்கலாம். ஸோ ஹாரனையும் யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளே தனியாக இன்டீரியல் நீங்கள் 2.1 செட்டே போட்டாலும் ஸோ அது தனியாக வந்துடும், இது தனியாக வந்துடும். ஒரே செட்லேயே ஃபங்க்ஷன் ஆகிற மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இதே மாதிரி ஆம்பிளிஃபையர்ஸ்லாம் வேணும்னா ஆர்டர் கொடுங்க. ஸோ நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம், வாரண்டியோடு பண்ணி கொடுத்துடலாம். ஸோ நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட் ரிவ்யூவும் கொடுக்குறீங்க. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறீங்க. ஸோ நம்ம வந்து குவாலிட்டியாக தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம், வாரண்டியோடு கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கும் இதே போல் ஆம்பிளிஃபையர்லாம் வேணால் இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த amplifier வெள்ளூருக்காக பேக் பண்ணி ரெடியாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம இந்த amplifier வந்து நம்ம எஸ்டி கொரியரில் தான் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து சென்ட் பண்ண போகிறோம்.
செல்லம்மா செல்லம்மா அங்கம் எங்கும் தங்கம்மா.
ஃப்ரெண்ட்ஸ், இது வாய்ஸ் நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு ஹெட்ஃபோன் போட்டால் தான் ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடியோவோட குவாலிட்டி உங்களுக்கு புரியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரிபிள் வைக்காக்க வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக மிட் வாய்ஸ் உங்களுக்கு ஆட் ஆகும். ஸோ அந்த ஷார்ப்னஸாக இருக்கும் வாய்ஸு. ஸோ உங்களுக்கு டியூட்ரு போடும்போது உங்களுக்கு வந்து இந்த சில்னஸ் நல்லாயிருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ஸுலேயுமே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும் உங்களுக்கு இந்த ட்ரிபிள் யூஸ் பண்ணும்போது. ஸோ உங்களுக்கு பேஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே ரொம்ப ஹெவி பேஸாக ஒரு இரிட்டேட் பேஸாகலாம் இருக்காது. ஸோ நீங்கள் வால்யூம் வைக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேஸ் வந்து உங்களுக்கு அந்த ஒரு சாஃப்ட்னஸ் பேஸ் எஃபெக்ட் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அந்த பர்ரு அந்த ஒரு மாதிரி குவாலிட்டியான ஸ்பீக்கர் யூஸ் பண்ணும்போது அந்த குவாலிட்டி உங்களுக்கே தெரியும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு இப்போ லைட்டாக அந்த நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த கண்ட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா டம்மி தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லுக்கு நல்லா இருக்கணுமே அப்படிங்கிறக்காக அதை டம்மி பண்ண மாதிரி தெரியக்கூடாது அப்படிங்கிறக்காக அந்த மாதிரி போட்டிருக்கு. ஸோ கஸ்டமருமே எனக்கு வந்து இந்த டம்மி கண்ட்ரோல்லாம் அதை பார்த்துட்டு எனக்கு இதே மாதிரி போட்டு கொடுத்துருங்க அப்படின்னாரு. அதே மாதிரியே போட்டாச்சு. ஸோ இது டம்மி தான். ஸோ நான் உங்களுக்கு ட்ரிபிள் ஃபுல்லாக வச்சுட்டேன். ஸோ அப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரகரப்பு அந்த இதெல்லாம் இருக்காது, தெளிவாக இருக்கும் உங்களுக்கு வாய்ஸு. வால்யூமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60%க்கு மேலே போயுமே உங்களுக்கு வந்து ஆடியோ குவாலிட்டி நல்லாயிருக்கு. ஸோ நான் 6 இன்ச்சு தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ 12 இன்ச்சு யூஸ் பண்ணால் அப்போ ரிசல்ட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நல்லாயிருக்கும், இதோட ரிசல்ட் நல்லாயிருக்கும் 12 இன்ச் யூஸ் பண்ணும்போது. ஸோ அது உங்களுக்கு ஒரு சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 வாட்ஸ் வரும். ஸோ இது 200 வாட்ஸ் அவுட்புட் வரும். ஸ்டீரியோ இது பண்ணும்போது உங்களுக்கு ஒரு 200 வாட்ஸ் அவுட்புட் வரும். ஸோ ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ எண்ட் பண்ணுற டைம் வந்துருச்சு.
உங்களுக்கு ஆம்பிளிஃபயர்ஸ்லாம் வேணும்னா ஸோ இந்த டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ நான் நம்ம நிறைய நண்பர்கள், யூடியூப் நண்பர்கள், ஃபேஸ்புக் நண்பர்கள், இன்ஸ்டா நண்பர்கள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம செட்டு கொடுத்துட்ருக்கோம். அதர் ஸ்டேட் கேரளா, கர்நாடகா எல்லா பக்கமும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்மளை நம்பி கொடுக்குறாங்க. ஸோ நம்ம வாரண்டியோட கொடுத்துட்ருக்கோம். ஸோ ரொம்ப பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ நிறைய கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா ரிவ்யூமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க. ரொம்ப அதாவது ரிசல்ட்டுமே நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்து கேட்டு வாங்குறீங்க. நம்ம சேனலில் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நான் உங்கள் என்றென்று அன்புடன் SVV Audios Tamil.